ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமன தேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 9 10. பதம் 9. சித்த வித்யாதர கணாக சா கிம்புருஷ கிண்ணராக சாரண யக்ஷ ரக்ஷாஸ்மி சுபர்ணா புஜக உத்தமாக. பதம் 10. காயந்தே அதிப்ரசம்சந்தோ நிருத்யந்தோ விபுதானுகா ஆதித்யா ஆசிரம பதம் குசுமைக சமவாகிரன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சித்த சித்தலோகவாசிகள், வித்யாதர கணா வித்யாதர லோகவாசிகள், ச உடன், கிம்புருஷ கிம்புருஷலோகவாசிகள், கிண்ணர கிண்ணரலோகவாசிகள், சாரண சாரண லோகவாசிகள், யக்ஷ யக்ஷர்கள், ரக்ஷாஸ்மி ராட்சசர்கள், சுபர்ணா சுபர்ணர்கள், புஜக உத்தமா நாகலோகத்தின் மிகச்சிறந்த வாசிகள், காயந்த பகவானை போற்றி, அதிப்ரம்சந்த பகவானை புகழ்ந்து, நிருத்யந்த நடனமாடி, விபுத அணுகா தேவர்களின் ஆதரவாளர்கள், அதித்யா அதித்தியின் ஆசிரம பதம் வசிப்பிடத்தை குசுமை வண்ண மலர்களால் சமவாகிரன் மூடினார்கள். டிரான்ஸ்லேஷன். சித்தர்கள், வித்யாதரர்கள், கிம்புருஷர்கள், கின்னரர்கள், சாரணர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், சுபர்ணர்கள், மிகச்சிறந்த நாகர்கள் மற்றும் தேவர்களின் ஆதரவாளர்கள் ஆகிய அனைவரும் பகவானை போற்றி புகழ்ந்து நடனமாடும் வேளையில் வண்ண வண்ண மலர்களை பொழிந்து அதித்தியின் இல்லம் முழுவதையும் மூடிவிட்டார்கள். பதம் 11. திருஷ்ட்வ அதிதிஸ்தம் நிஜ கர்ப்ப சம்பவம் பரம் புமாம்சம் முதம் ஆப விஸ்மிதா கிரஹீத தேகம் நிஜயோக மாயையா பிரஜாபதிஷ்ச ஆக ஜயேதி விஸ்மித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். திருஷ்டுவா கண்டு, அதிதி தாய் அதிதி, தம் அவரை பரமபுருஷ பகவானை, நிஜ கர்ப்ப சம்பவம் அவளது சொந்த கர்ப்பத்திலிருந்து பிறந்த, பரம் பரமமான, புமாம்சாம் முழுமுதற் கடவுளை, முதம் பேரானந்தம், ஆப மனதில் எண்ணினாள், விஸ்மிதா மிகவும் ஆச்சரியமடைந்து, கிரகீத ஏற்றார், தேகம் உடலை அல்லது தெய்வீக உருவத்தை, நிஜயோக மாயையா அவரது சுய ஆன்மீக சக்தியால், பிரஜாபதி கஷ்யப முனிவர், ச கூட, ஆகு கூறினார், ஜய போற்றி, இதி இவ்வாறாக, விஸ்மித ஆச்சரியமடைந்து. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் தமது சுய ஆன்மீக சக்தியால் தெய்வீகமான ஒரு உடலை ஏற்று தனது சொந்த கர்ப்பத்திலிருந்து தோன்றியதைக் கண்டு அதித்தி ஆச்சரியம் மேலிட பேரானந்தம் அடைந்தாள். குழந்தையைக் கண்ட பிரஜாபதியான கஷ்யப முனிவர் பேரானந்தத்துடனும் ஆச்சரியத்துடனும் ஜெய் ஜெய் என்று கூவினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 9, 10, 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.